Hello everyone, welcome to Xavioworld. என்னோடய வீடியோ பார்த்துட்ருக்க உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ஒரு சாட்டர்டே vlog தான். இந்த வீடியோ நான் லாஸ்ட்டு சாட்டர்டே எடுத்தால் தான் அதை வந்து இப்போ உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். சாட்டர்டே அப்படின்னாலே நல்லா தூங்கணும் அப்படிங்கிற இதுதான் ஒரு மைண்டில் இருக்கும் எனக்கு. ஏன்னா பையனுக்கு லீவ் இருக்கும், ஹஸ்பண்டுக்கு மட்டும் ஆஃபீஸ் இருக்கிறனால பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்செல்லாம் நம்ம மார்னிங்கே ப்ரிப்பேர் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. ஸோ அதனால் சாட்டர்டே நல்லா தூங்கி ஒரு 7:30க்கு மேலே தான் எந்திக்கிறது. எந்திரிச்சு அப்படியே ஹஸ்பண்டுக்கு மட்டும் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணி அவங்க வந்து ஆஃபீஸ் கிளம்பிடுவாங்க. டீ காஃபியெல்லாம் விட்டு ஒரு 3 to 2 years இருக்கும். அப்போ என்ன டீ குடிச்சிட்ருக்க அப்படின்னு நினைப்பீங்க. இன்றைக்கி வந்து கொஞ்சம் கிளைமேட்டும் நல்லா இருந்துச்சா, ஸோ காலையிலே டீ குடிக்கணும் போல் ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஸோ அதனால் இன்றைக்கி மட்டும் டீ எடுத்துக்கிட்டேன். இல்லைன்னா எப்போவாவது ஒரு தடவை இந்த மாதிரி ரொம்ப டீ குடிக்கணும் போல் இருக்கிறப்ப எடுத்துக்கிடுவேன். அப்புறம் என் பையனும் அவன் ஏதோ ஹோம்ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறக்காக இந்த பென்சில் போர்டு வந்து பேட்ரி ஒர்க் ஆகலை போல், தீஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். அது ஒர்க் ஆகுதா என்னன்னு பார்த்துட்டு இருந்தான். இதில் வந்து அவன் ஸ்பெல்லிங்லாம் எழுதி பார்க்குறதுக்கு பக்கத்தில் வச்சுக்கிடுவான் ஹோம்ஒர்க் படிக்கும்போது. இன்றைக்கி ஹிந்தி டியூஷன் போகிறனால ஈவினிங் படிக்க முடியாதுன்னு சொல்லி மார்னிங்கே ஹோம்ஒர்க்கை பண்ணிகிட்டு இருந்தான். சரி நம்மளும் நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்ட்டு ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு மீல் மேக்கர் வச்சு உருண்டை குழம்பு பண்ணிடலாம் அப்படின்ட்டு இருந்தேன். அதுக்கு மீல் மேக்கரை ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கிறணும். பெரிய மீல் மேக்கராக இருந்தால் ரொம்பவே ஈஸியாக இருக்கும், அதை புழிஞ்சு எடுக்கிறதுக்கும் மிக்சியில் போட்டு அரைக்கிறதுக்கும். என்கிட்ட சின்னது இருந்தனால அதுதான் நான் போட்டு பண்ணியிருந்தேன். பட் அதை தண்ணியிலேருந்து புழிஞ்சு எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிட்டு கையெல்லாம் நல்லா வலிக்க ஆரம்பிச்சிட்டு. ஏன்னா சுத்தமாக தண்ணியே இருக்கக்கூடாது இல்லையா, அதனால் நல்லா புழிஞ்சு எடுக்கணும். புழிஞ்சு எடுத்ததை அப்படியே மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைங்க. ஏன்னா நம்ம மொத்தமாக போடும்போது அரைப்பட மாட்டேங்கி, தண்ணி ஊற்றுனா தான் அரைப்படும். ஸோ தண்ணி ஊற்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தான் நான் அரைச்சி எடுத்தேன். அப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா ஆட் பண்ணிக்கலாம். இவ்வளோ மிளகா ஏன் போடுறேன் அப்படின்னா இந்த மிளகா வந்து காரம் இல்லாமல் இருக்குது, அதனால இவ்வளோ மிளகா போட்டு பெருஞ்சீரகமும் அரைக்கும் போதே போட்டால் நம்ம அந்த உருண்டை பிடிச்சி பொரித்து எடுக்கும்போது நல்ல ஒரு ஸ்மெல் வருது. பொரிக்கும் போதே நல்ல ஒரு ஸ்மெல், சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்குது. அதே மாதிரி கை நிறைய ஒரு கொத்தமல்லி போட்டுக்கோங்க. ஒரு 10 பல் பூண்டு, சின்ன பல் பூண்டாக இருக்கிறனால 10 பல் பூண்டு போட்டுக்கிறேன். போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். அதை தண்ணி சுத்தமாகவே ஆட் பண்ணாமல் அரைச்சிக்கோங்க, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு. அரைச்சதுக்கப்புறம் வெங்காயம், சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் எதுனாலும் நல்லா பொடிசாக கட் பண்ணி வெங்காயம் கொஞ்சம் நிறையாவே இதுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, மஞ்சள் தூள், வத்தல் தூள், கரம் மசாலா, இந்த மாதிரி ஸ்பைசஸ் எல்லாம் நம்ம ஆட் பண்ணி லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். ஏன்னா ஸ்பைசஸும் உப்பும் நல்லா எல்லா இடமும் ஸ்ப்ரெட் ஆகணும் இல்லையா? அப்புறம் உருண்டை பிடிக்கும்போது ஒரு இடத்துல உப்பு இருக்கும், இன்னொரு இடத்துல உப்பு, இன்னொரு உருண்டையில் உப்பு இல்லாமல் இருக்கும், காரம் இல்லாமல் இருக்கும். அதுக்காண்டி நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் கடலை மாவு போட்டு மிக்ஸ் பண்ணி இப்படி பிடிச்சி பார்த்தீங்கன்னா அந்த கொலக்கட்டை ஷேப்புக்கு வந்து அது வரணும். அப்போனா தான் நமக்கு வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கும்போது அது சதஞ்சு போகாமல் இருக்கும், உருண்டை பிடிக்கிறதுக்கும் ஈஸியாக வரும். ஸோ அதை செப்பரேட்டாக தனியாக ஒரு தட்டில் உருண்டை பிடிச்சி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். குழம்பு வந்து இன்றைக்கி வந்து கறி குழம்பு வைக்கிற மாதிரி தான் நான் இன்றைக்கி குழம்பு பண்ண போகிறேன். அதுக்கு வந்து தேங்காய், பெருஞ்சீரகம், முந்திரி பருப்பு. முந்திரி பருப்பு கொஞ்சம் ஆட் பண்ணால் அதோட டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் முந்திரி பருப்பு, அப்புறம் கொஞ்சம் குழம்பு கட்டியாக இருக்கிறக்காண்டி பொடிசாக கட் பண்ண சின்ன வெங்காயமும் போட்டு நல்லா நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். குழம்புக்கு வந்து இன்றைக்கி கறி குழம்பு வைக்கிற மாதிரி பண்ணுறனால ஆஸ் யூஷுவல் நம்ம எப்பவும் யூஸ் பண்ணுற மாதிரி பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு அப்புறம் நம்ம பொடிசாக கட் பண்ண, இதுக்கு வந்து நீல வாக்கில் வெங்காயம் கட் பண்ணலை, குட்டி குட்டியாக தான் கட் பண்ணி அதையும் நல்லா ஆட் பண்ணி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணலாம். கருவேப்பிலை வந்து ஃபஸ்ட்டே போடுறா இருந்தால் ரொம்ப எண்ணெய் தெறிக்கும். அதனால் நான் எப்போவுமே வெங்காயம் போட்டதுக்கப்புறம் தான் கருவேப்பிலை ஆட் பண்ணுவேன். அதுவும் வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி போட்டு நல்லா வதக்கி அப்புறம் ஸ்பைசஸ்லாம் மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள். இது வந்து நான் வீட்டிலேயே அரைச்ச குழம்பு மிளகாய் தூள்னால இது மட்டும்தான் ஆட் பண்ணுறேன். வேறு எந்த தனியாத்தூள் அது இதுன்னு எதுவுமே ஆட் பண்ணலை. இதுலேயே நான் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கனால அதை மட்டும் ஆட் பண்ணி நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்து அரைச்சி வச்ச தேங்காவையும் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சதுக்கப்புறம் வற்ற வைக்கணும். நார்மல் நம்ம பருப்பு உருண்டை குழம்பு பண்ணுறதுக்கு நம்ம புளிலாம் கரைச்சி ஊற்றுவோம் இல்லையா, இதில் அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணாமல் நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறம் வற்ற வச்சா போதும். அதே சமயம் நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம், நல்லா சூடாகட்டும் எண்ணெய் சூடானதுக்கப்புறம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு எல்லா உருண்டையும் போட்டு பொரித்து எடுத்துக்கிட்டேன். நல்லாவே இருந்துச்சு உருண்டை. நல்லா அந்த சிலுசிலுப்புலாம் போனதுக்கப்புறம் பார்க்கும்போது நல்லா உள்ளேயும் நல்லா வெந்திருந்துச்சு, வெளியும் நல்லா மொறு மொறுன்னு பார்க்கவே ஒரு அழகாக இருந்துச்சு அந்த உருண்டையெல்லாம் பார்க்குறக்கு. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம உருண்டையை ஆட் பண்ணால் கரெக்டாக ஃப்ரை ஆகுது. நல்லா அந்த சிலுசிலுப்புலாம் நல்லா நின்னதுக்கப்புறம் நல்லா ஒரு ப்ரௌனிஷாக ஆனதுக்கப்புறம் நம்ம எடுக்கும்போது உருண்டை வந்து பர்ஃபெக்டாக வந்துருந்துச்சு. அதை ஃப்ரை பண்ணிகிட்ருக்கும்போதே நல்ல ஒரு ஸ்மெல்லு, அதை எப்படா சாப்பிடணும் போல் இருந்துச்சு. அதனால ஒரு 4-5 உருண்டை நல்லா நாங்கள் குழம்புற போடுறதுக்கு முன்னாடியே நானும் என் பையனும் சாப்பிட்டோம். நான் அவ்வளோ ஒரு ஸ்மெல்லு நல்லா இருந்துச்சு, டேஸ்ட்டும் சூப்பராகவே இருந்துச்சு. இதை நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு கூட நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். பார்க்கவே நல்ல ஒரு அழகாக மட்டன் கோலா உருண்டை மாதிரி இருந்துச்சு. அதை அப்படியே எடுத்து நம்ம குழம்புல ஆட் பண்ணிக்கிற வேண்டியதான். குழம்பும் நல்லாவே வற்றி வந்துருந்துச்சு. ரொம்ப கரண்டி போட்டு கிண்ட வேண்டாம், லைட்டாக ஒரு கொதியை விட்டால் போதும். அப்புறம் நம்ம கொத்தமல்லி போட்டு குழம்பு ஃபினிஷ் ஆகிட்டு. உங்கள் வேல்யூபிள் டைமை இது வரைக்கும் என் கூட ஸ்பெண்ட் பண்ணதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.